வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். அரசு குழந்தைகள் இல்லத்தில் ஆற்றுப்படுத்துனர் பணி. திருச்சி அன்னை சத்யா அம்மையார் நினைவு அரசு குழந்தைகள் இல்லத்தில் தங்கியுள்ள குழந்தைகளுக்கு ஆற்றுப்படுத்துதல் சேவை வழங்க காலியாக உள்ள ஒரு ஆற்றுப்படுத்துனர் பணிக்கு தகுதியான நபர்கள் விண்ணப்பிக்கலாம். இப்பணிக்கு தகுதியான உளவியல் மற்றும் ஆற்றுப்படுத்துதலில் முதுநிலை பட்டம் பெற்றவர்கள் உரிய கல்வி சான்றிதழ் நகலுடன் விண்ணப்பிக்கலாம். தேர்வுக்குழு மூலம் நேர்முக தேர்வு அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவர். தேர்வு செய்யப்படும் ஆற்றுப்படுத்துனருக்கு வருகையின் அடிப்படையில் ஓராண்டுக்கு நூற்றி எட்டு நாட்களுக்கு மிகாமல் மதிப்பூதியம் அடிப்படையில் ஒரு அமர்வுக்கு போக்குவரத்து செலவு உட்பட ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும். மாதம் ஒன்பது அமர்வுகள் அனுமதிக்கப்படும். விண்ணப்பங்களை H T T P S slash Tiruchirappalli dot N I C dot in என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கண்காணிப்பாளர், அன்னை சத்யா அம்மையார் அரசு குழந்தைகள் இல்லம், ஆவூர் ரோடு, மாத்தூர், திருச்சி என்ற முகவரிக்கு நேரடியாகவோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ வரும் இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் வந்து சேருமாறு அனுப்பி வைக்க வேண்டும். கூடுதல் விவரங்களுக்கு ஜீரோ நான்கு முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது இருபத்தி ஐந்து சைபர் சைபர் எழுபத்தி நாலு மற்றும் ஆறுநூற்றி முப்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி பத்து நாற்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்று என்ற எண்களில் தொடர்பு கொண்டு தொடர்பு கொள்ளலாம். இத்தகவலை திரு கலெக்டர் சரவணன் தெரிவித்துள்ளார். இந்த செய்தியானது இன்றைய நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் இந்த செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும் கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வேலை, வயது, கல்வித்தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளம் மற்றும் தொலைபேசி எண்கள் மூலமாக முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். இந்த செய்தியானது இன்றைய நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.